M S B breakers versus future stars ரெண்டு டீமுக்கான மேட்ச். ஸோ பார்க்கலாம் மேட்சை எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படின்னு. இங்கே இந்த மேட்ச் அஞ்சு ஓவர் கொடுத்துருக்காங்க. முதல் ஒரு ஓவர் மட்டும் பவர் பிளே, அஞ்சு பவுலர் யூஸ் பண்ணணும். எவ்ரி பவுலர் should be ஒரு ஓவர் மட்டும் தான் போட முடியும். மணி மேட்ச் பண்ணால் எங்கள் ஸ்ட்ரைக்கில் இருக்குது பிரேம். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் Price Price to Prem, wide. First one re ball, defence mind set quick ஒருவா போட்டிருக்காரு. டாட் பாலோட இங்கே ஸ்டார்ட் பண்ணுறாங்க. செகண்ட் ஒன் பேட்டில் அன்னைக்கு இருந்துச்சு, நல்லா டேக்கன். முதல் விக்கெட்டை இழக்கிறாங்க. ரெண்டாவது பாலில் இங்கே ஒன் டவுன் பேட்ஸ்மனா இங்கே லோகேஷ் சூப்பராக போட்டிருக்காரு. Excellent delivery. Next one சூப்பராக அடிச்சிருக்காருங்க. பவர் பிளே அதன் காரணமாக அங்கே ஃபீல்டர் வைக்கல, தெளிவாக போயிடுச்சு. பவுண்டரி போயிரும்னு நினைக்கிறேன். எஸ், போயிடுச்சுங்க. இந்த மேட்சுக்கான ஃபஸ்ட்டு பவுண்டரி லோகேஷ் பேட்லேருந்து பதிவு பண்ணியிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் விட்டு தட்டியிருக்காரு. இந்த மாதிரி ஃபீல்டரை எடுத்து வெளில வச்சுருந்தாங்க பவர் பிளேயில். சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மருகி வந்தார். காலில் பட்டதை ஸ்டாப் பண்ணி போட்டாருங்க. டேரக்ட் கிட்ட இருந்தால் விக்கெட்டாக இருந்திருக்கும். ஸ்டெம்பில் படலை. சிங்கிள். முதல் ஓவருக்கு ஏழு ரன் அடிச்சிருக்காங்க. செகண்ட் ஓவர் போட எங்கள் சிஜிலிப்பா ஃபர்ஸ்ட் பாலே ஒரு wide. First one re ball, defence mind set எடுத்து அடிச்சிடறாருன்னு பார்த்தா அஸ்டாருங்க. ஸ்டெம்பை குயிக்கராக எடுத்து அஸ்டாரு. டேரக்ட் கிட்டிங்க விக்கெட். பாலோட நெக்ஸ்ட் ஒன் குயிக்கராக வந்துச்சுன்னு சொல்லலாம். பேட்ஸ்மேனுக்கு பாலே வந்து பேட்டில் மோதுனுச்சு. அதிகபட்சம் சிங்கிளாக இருக்கும்னு நினைக்கிறேன். சிங்கிள். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனாக எங்கள் மோகன் அவர் மீட் பண்ணுற ஃபர்ஸ்ட் ஒன் திருகல் பந்து சூப்பராக அடிச்சிருக்காருங்க. சான்சர் பவுண்டரி போயிருந்தான்னு பார்த்தா யாஸ் போயிடுச்சு. இங்கே ஒரு யங்ஸ்டர் பேட்ல இருந்து சூப்பரான ஒரு பவுண்டரி. கடைசி வரைக்கும் பாலை வாட்ச் பண்ணி அடித்தார் திரு திருமண பந்தையும். Next one defence mind sir தட்டி விட்டு ஓடி இருக்காங்க. அதிகபட்சம் சிங்கிளாக இருக்கும். சிங்கிள். பாலோட next one up to yorking length விட்டே கொடுக்காத பந்து. இதுவும் சிங்கிளாக தான் மாறும் அப்படின்னு நினைக்கிறேன். சிங்கிள். Next one white. பாலோட நெக்ஸ்ட் ஒன் பேட்டில் பட்டுச்சு, ஆனால் கீழே பட்டு வந்திருக்குன்னு நினைக்கிறேன். டாட் பாலோட இங்கே ஓவர் முடிவுக்கு கொண்டு வந்திருக்காங்க. ரெண்டு ஓவருக்கு பதினாறு அடிச்சிருக்காங்க. பாலோட next one full toss ball, chance for ரெண்டு ரஸ் பண்ணுறாங்களா சிங்கிளோட ஸ்டாப் ஆகிறாங்கன்னு பார்த்தா இங்கே ஃபர்ஸ்ட் இருக்காரு. நல்ல ஸ்டாப், ரெண்டு ரன். நெக்ஸ்ட் ஒன் அகைன் ஒரு ஃபுல் டாஸ் பால், ரெண்டு ரஸ் பண்ணுறாங்களா சிங்கிளோட ஸ்டாப் ஆகிறாங்களான்னு பார்த்தா சிங்கிள்.
Next one full toss, அதையும் தரையில் தான் ஆட்டு போயிருக்காங்க. அங்கே மணி இருக்காரு ஃபீல்டர். ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்களா? ஃபர்ஸ்ட் அட்டம்ல எடுக்கல அப்படிங்கிற பட்சத்தில் ரெண்டாவது ரனுக்கான ட்ரை ஓட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டார், செம்ம பேஸ் போட்டான்னு சொல்லலாம். அதன் காரணமாக இங்கே டாட் பால். நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்களா? அங்கே பாலா இருக்காரு. நல்லா ஸ்டாப், தெளிவான throw, single. Next one yorking length, அதையும் தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு. எந்த பக்கம் ஆடணுமோ அந்த பக்கமாக சிங்கிள். மூணு ஓவருக்கு இருபத்தி மூணு அடிச்சிருக்காங்க. மேட்ச்க்கான ஃபோர்த் ஓவர் போட எங்கள் பிரகா. ஃபர்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் சூப்பராக அடித்தார். சான்ஸ் ஃபார் அங்கே பாலா இருக்கார் ஃபீல்டர், புடிச்சிட்டாருங்க. நல்லா டேக் அண்ட் அடுத்த விக்கெட்டை இழக்கிறாங்க. நல்லா அடிக்க இந்த பேட்ஸ்மேன் லோகேஷ் அவரோட விக்கெட்டும் இங்கே பறி போயிருக்கு. நெக்ஸ்ட் ஒன் வெட்டு தட்டியிருக்காரு, சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் ஓ ஸ்டெம்ப் லைனுக்கு வர பார்த்தாரு. சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா விட்டாருங்க. கேட்சை பிடிச்ச மாதிரி இருந்துச்சு இங்கே. ரெண்டு ரன் ஓட்டாங்க இங்கே. நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் இதையும் ரெண்டாம் மாத்த ட்ரை பண்ணுறாங்களா? சிங்கிள். லா ரெண்டு ஓட்டாங்க. ஸோ ஃபீல்டர் கொஞ்சம் லேசியாக இருந்ததை பார்த்து தெளிவாக ஓடி இருக்கான்னு சொல்லலாம். ரெண்டு பேட்ஸ்மேனும் கரெக்டாக அண்டர்ஸ்டாண்டிங்கில் போயிருக்காங்க. ரெண்டு ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் உடம்புல பட்டு வந்திருக்கு. Leg bye, no run, dot ball. Last one more சூப்பராக போட்டிருக்காரு. Excellent delivery. இதோட எங்கள் டாட் பால் இந்த ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. நாலு ஓவருக்கு இருபத்தி எட்டு அடிச்சிருக்காங்க ஃபியூச்சர் லெவன்ஸ். ஃபஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர். அந்த லாஸ்ட் ஓவர் போட எங்கள் மணி ஃபர்ஸ்ட் பால் ஒரு விடுப்பு இருக்குது. ஃபர்ஸ்ட் ஒன் ரீ பால் சப்போர்ட் பண்ணி போனார். குயிக்கோ டெலிவரி சூப்பராக போட்டிருக்காரு. டாட் பால். அவரோட செகண்ட் ஒன் விட்டு தட்ட பார்த்தாரு. போன பால் அதை வீட்டு சொல்லிட்டாங்க. செகண்ட் ஒன் ரீ பால் மறிச்சு அடிச்சிருக்காரு ஸ்கொயர் லெக்கில். சான்ஸ் ஃபார் ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்களா? அதை ஸ்டாப் பண்ணிட்டாரு. தெளிவான த்ரோங்க. அதன் காரணமாக இங்கே சிங்கிள். அவரோட நெக்ஸ்ட் ஒன் ஸ்லோயர் சூப்பராக போட்டிருக்காரு. அகெயின் ஒரு டாட் பால் இங்கே. நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருந்தா ஃபீல்டர் பாலுக்கு விரட்டி போய்க்கிட்டு இருக்காங்க. ஸ்டாப் பண்ணிட்டாருங்க. நல்லா ஃபீலிங். ரெண்டு ரன் ஓட்டாங்களா? அங்கே பேக்கப்பில் ஃபீல்டர் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் மூணாவது ரனுக்கான ட்ரை.
மூணு ரன் ஓட்டாங்க, not out கொடுத்துட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் காலில் பட்டு வந்துச்சுன்னு நினைக்கிறேன். Leg bye no run, dot ball. Last one more ball. மறிச்சு அடிச்சிருக்காரு, செம்ம ஹைட்டு போயிருக்கு. டிஸ்டன்ஸ் இருக்கான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டை விரட்டி போயிட்டாங்க. ரெண்டு இதோட ஓவரும் எண்ட் ஆகும்னு நினைக்கிறேன் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ். எஸ், இதோட முடிவுக்கு வந்திருக்கு. முப்பத்தி ஆறு அடிச்சிருக்காங்க, முப்பத்தி ஏழு டார்கெட். ஸோ மேட்ச் எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு பார்க்கலாம். இங்கே செகண்ட் இன்னிங்ஸ் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக ஸ்ட்ரைக்கில் இருக்குது பிரணவ், நான் ஸ்ட்ரைக்கில் பொள்ளாச்சி பிரகா. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண எங்கள் யங்ஸ்டர் சஞ்சீவ். ஃபர்ஸ்ட் பாலே சூப்பராக அடிச்சாருங்க கவர்ஸில். கண்டிப்பாக அதை தாண்டி போய் விழுகும், பவுண்டரி போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் பாலே ஒரு பவுண்டரியோட நல்ல ஸ்டார்ட் அப்படின்னு சொல்லலாம். இங்கே இந்த முறை நேருக்கு நேர் லாங் ஆஃபில் அடிச்சிருக்காரு. லாங் ஆஃப் ஃபீல்டர் எடுத்து கவர்ஸில் வச்சாங்க, லாங் ஆஃபில் அடிச்சாரு. பேக் டு பேக் ரெண்டு பாலில் ரெண்டு பவுண்டரியை கொண்டு வந்திருக்காரு. இங்கே பாலோட தேர்ட் ஒன் பாலோட தலைக்கு மேலே போகும், ஆனால் மிடான் ஃபீல்டர் பாலுக்கு வந்தாங்க. அதன் காரணமாக டாட் பாலாக கன்வெர்ட் ஆகுது. ஃபோர்த் ஒன் ஒயிட்டுன்னு நினைக்கிறேன், விலகி போயிடுச்சு. நெக்ஸ்ட் ஒன் அகைன் ஒரு ஒய்டு, முன்னாடி ஃபீல்டர் விழுந்து ஸ்டாப் பண்ணியிருக்காரு. சிங்கிள் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு மிட் விக்கெட்டில். ட்ராவல் ஆகி போகுதான்னு பார்த்தா ஈரத்துக்கு நின்றுச்சு. சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா, ஃபீல்டர் போகலை, விட்டு பிடிக்க தான் பார்த்தாங்க. Single. Last one more ball. மறிச்சு ஆட பார்த்தாரு, அங்கே ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு. நோ சொல்லிட்டாங்க. டாட் பால். டாட் பாலோட முதல் ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. முதல் ஓவருக்கு பன்னெண்டு ரன் அடிச்சிருக்காங்க. செகண்ட் ஓவர் பட எங்கள் மோகன். செகண்ட் ஓவர் பட எங்கள் மோகன். ஃபர்ஸ்ட் ஒன் திருப்பி விட்டுருக்காரு. கண்டிப்பாக இது பவுண்ட்ரி போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன். எஸ், போயிடுச்சு இங்கே பவுண்ட்ரி. நெக்ஸ்ட் ஒன் பெரிய சுற்று, ஆனால் பேட்டில் போடல. Dot ball. Next one விட்டு தட்டியிருக்காரு. அங்கே ஃபீல்டர் கையில் போயிருக்கும் போதும் குயிக்கராக ஒன்று ஓட்டாங்கன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. பாலுக்கு ஃபீல்டர் வந்துடுறாருன்னு பார்த்தா பால் வரைக்கும் வந்துட்டு மிஸ் பண்ணிட்டாங்க. ரன் அவுட்டுக்கு லைஃப் கிடச்சிச்சு, அடிக்கல. Single. Next one குயிக்கோ delivery சூப்பராக போட்டிருக்காரு. Dot ball. Next one support பண்ணி போய் மறிச்சு அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் ஃபீல்டர் புடிச்சாருங்க. நல்லா டேக் ஆன். முதல் விக்கெட் பிரணவோட விக்கெட்டை இழக்கிறாங்க. ரெண்டு ஓவருக்கு பதினெட்டு ரன் அடிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் நீ பேஸ் பண்ணா பாலா நான் சைக்கிள் இருக்க போறாரு. இப்படி இருக்க பதினெட்டுக்கு பத்தொன்பது. தேர்ட் ஓவர் பட எங்கள் லோகா. ஃபர்ஸ்ட் ஒன் ஃபாஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. ட்ராவல் ஆகி போகுதா, கேட்சுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா போயிடுச்சுங்க. இங்கே ஆறு தேவையான ஒரு ஆறு இங்கே பிரகா பேட்லேருந்து வந்திருக்கு. இந்த சிக்ஸோட ரெண்டு பாலை விட கம்மியாக கொண்டு வந்துட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் அம்பையருக்கு பக்கத்தில் போயிருக்கு. அதிகபட்சம் இது சிங்கிளுக்கான வாய்ப்புன்னு நினைக்கிறேன். Single. Next one defence mind sir தட்டி விட்டு சிங்கிள் ஓட்டாங்க. Next one full toss ball தரையோட தரையாக போயிருக்கு. இதுவும் சிங்கிளாக தான் மாற்றுவாங்கன்னு நினைக்கிறேன். சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் வர விட்டு அடித்தார் எக்ஸ்ட்ரா கவரில். அகெயின் ஒரு சிங்கிள். கண்டினியூஸாக நாலு சிங்கிள் ஓடி எடுத்திருக்காங்க இங்கே. நெக்ஸ்ட் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி போய் அடித்தார் நேருக்கு நேர். இது சிங்கிளாக தான் மாறும். கண்டினியூஸாக நாலோட சேர்த்து அஞ்சாக மாறுது. அஞ்சு சிங்கிளோட இங்கே இந்த ஓவர் முடிவு கொண்டு வந்திருக்காங்க. மூணு ஓவருக்கு இருபத்தி ஒன்பது அடிச்சிருக்காங்க. மேட்சுக்கான ஃபோர்த் ஓவர் போட எங்கள் Surya. Low full toss ball கேப்பில் போயிருக்கு. தொடர்ந்து கடைசி ஆறு பந்தும் சிங்கிளாக தான் மாறி இருக்கு. பாலோட next one full toss ball ஆறாவது சிங்கிளோட சேர்த்து ஏழாவது பாலும் சிங்கிளாக மாறி இருக்கு. பாலோட நெக்ஸ்ட் ஒன் விலகி ஆட பார்த்தாரு. இன்சைட் விட்டு தெளிவாக போட்டிருக்காருங்க இங்கே. Dot ball. பாலோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காரு. ஒரு இன்சைட் அவுட்டு ஃபீல்டர் பாலுக்கு போயிடுறாரா, பிடிச்சிட்டாருங்க. பவுண்ட்ரி போக விட மாட்டேங்கிற மாதிரி. இல்லைங்க, அவரே சொல்லிட்டார் பவுண்ட்ரி அப்படிங்கிறத. ஜென்யூனான ஒரு விஷயம். பாலோட நெக்ஸ்ட் ஒன் மிட் விக்கெட்டில் அடிச்சிருக்காரு. பவுண்ட்ரி போனால் அது வின்னிங் ஷாட்டாக மாறும். எஸ், பவுண்ட்ரியோட இந்த மேட்ச்சில் வின் பண்ணி ப்ரைஸை செக்யூர் பண்ணியிருக்காங்க இங்கே.